நீங்கள் Vika ஃபேன்ஸ்னால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. சாந்தி வந்து இங்கே ஒரு ஆள் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துன உடனேவும் சாரதா அங்கேருந்து வந்துட்டு யார் மதினி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு Kaveri வீடு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. ஆனால் Vijay அங்கே இல்லாததுனால, என்ன மதினி திடீர்னு நீங்கள் பயந்ததுனால எனக்கும் ஒரு பயம் வந்துருச்சு, அதனால நானும் வீடு ஃபுல்லாக தேடுனா இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொன்னதும் Kaveri இருந்துக்கிட்டு அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, அத்தை வந்து பேய பார்த்துருப்பாங்க. சாரதா இருந்துகிட்டு வீட்டுல அத்தனை வேலை இருக்கு மதினி, அதை விட்டுட்டு உங்க பேச்சை கேட்டுட்டு நான் இங்க வந்து தேடிட்டு இருக்கிறேன் பாருங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே அப்பாடா எப்படியோ வந்து Vijay தப்பிச்சிட்டாரு, எங்க அம்மா கண்ணுல மட்டும் Vijay மாட்டியிருந்தாரு, அவ்வளோதான், இன்னைக்கு நான் ஒரு வழி ஆயிருக்க வேண்டியதான். சாரதாவும் சாந்தியும் அங்கிருந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. Kaveri வந்து Vijay க்கு கால் பண்ணிட்டு, ஏங்க எங்க அம்மாவும் அத்தையும் இங்க இருந்து கிளம்பிட்டாங்க, நீங்க எங்க இருக்கீங்க, இப்போ உடனே வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. Kaveri என்னால இப்போ வர முடியாது, நான் ஒரு வேலை விஷயமா வெளியில போயிருக்கேன், நான் அதையெல்லாம் முடிச்சுட்டு உனக்கு நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து தாத்தா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாத்தா வந்து Vijay யை பார்த்து, ஏன்பா Vijay உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நானும் உன்னை பார்க்கணும் போலே இருந்துச்சு, பாட்டியும் நேத்து தான் வந்து என்கிட்ட சொன்னா Vijay பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, நல்ல வேலைப்பா நீயே இங்க வந்த, இப்பதான் எங்களுக்கும் சந்தோஷமாவே இருக்கு. ஏன் தாத்தா அந்த வக்கீலை பார்த்து நம்மளும் பேசினா எப்படிங்க தாத்தா, உண்மை எல்லாமே போயிட்டு நம்ம போலீஸ்கிட்டயே சொல்லிடலாம், எத்தனை நாள் தான் நானும் இப்படியே தலைமறைவா இருக்கிறது, என் மேல தப்பும் இல்லை, அப்புறத்துக்கு நான் தலைமறைவா இருக்கணும். இல்ல Vijay அந்த வக்கீல் தான் கொஞ்ச நாளைக்கு தலைமறைவா இருக்க சொல்லுங்க, எல்லா உண்மையும் வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளே போலீஸ்கிட்ட போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க, அதனாலதான் நானும் உன்னை வந்துட்டு தலைமறைவா இருக்க சொன்னேன். எனக்கு என்னமோ இது சரின்னு படல தாத்தா, அதனால நீங்க வக்கீலுக்கு இப்போ உடனே கால் பண்ணுங்க, நம்ம வீட்டுக்கு வர சொல்லுங்க. தாத்தாவும் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு கொஞ்ச நேரம் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வக்கீலும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தாத்தா இருந்துகிட்டு, ஏன்பா Vijay இப்பதான் போலீஸ் வந்துட்டு போனாங்க, நீ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க, அதனால போலீஸ் வந்து திருப்பி இங்கெல்லாம் வரமாட்டாங்க, நம்ம வெளியில எங்கேயாவது போறதுக்கு நம்ம வீட்லயே உட்காந்து பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் Vijay தாத்தா எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Vijay வந்து வக்கீல் கிட்ட, சார் என்னால குமரனோட கடையும் வந்து அடிச்சு நொறுக்கிட்டான் சார், அவனையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அந்த போட்டோ வேணா என்கிட்ட இருக்கு சார், இதை வச்சு நம்ம வேணா போலீஸ் கிட்ட பேசி பார்ப்போமா? வக்கீலும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு, சரிங்க சார் நீங்க சொல்றதே நம்மளும் செய்வோம், நம்ம இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பேசி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து குமரனுக்கு கால் பண்ணிட்டு, நான் சொல்ற இடத்துக்கு இப்போ உடனே கிளம்பி வாங்க, இதுக்கு மேல நான் வந்து டைரக்டா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு உண்மை என்னங்கிறது சொல்ல போறேன், என்னால இதுக்கு மேல அமைதியாவே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் குமரன் இருந்துட்டு, Vijay நீங்க நல்லா யோசிச்சு தான் பேசுறீங்களா? ஆமாங்க குமரன், எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றீங்களா? உங்க கடையை அடிச்சு நொறுக்கிட்டான்ல, நீங்க அந்த வீடியோலாம் எடுத்தீங்கல்ல, அது எனக்கு வேணும், அந்த ஆதாரத்தை நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சப்மிட் பண்ணணும். Vijay நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இப்போ உடனே நானும் கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து நிவின்க்கு கால் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்றாங்க. நிவின் போயிட்டு யமுனா கிட்ட, யமுனா எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நீ மட்டும் கிளாஸ்க்கு தனியா இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னதும் யமுனாவுக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு, ஆமா நீங்க எங்க போறீங்க, அந்த Kaveri அக்காவை பார்க்க போறீங்களா? யமுனா நீ இன்னொரு நாள் இந்த மாதிரி பேசின அப்படின்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ, நீ என்ன எப்ப பார்த்தாலும் என்னையும் Kaveri அக்காவும் சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா, நீ கிளாஸ்க்கு போனா போ, போகலைன்னா விட்டுரு. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே இதுக்கெல்லாம் ஒரு நாள் நான் வச்சுக்கிறேன், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நிவின் அங்க இருந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் போலீஸ் வந்து விஜயை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சார் உங்களே தான் இத்தனை நாளா தேடிட்டு இருந்தேன், நீங்க எங்க போயிருந்தீங்க, இத்தனை நாளா நீங்க தலைமறைவா தானே இருந்தீங்க, நான் வந்து இப்பவே உங்களை அரெஸ்ட் பண்ணணும், ஏன்னா எங்களையும் இன்ஸ்பெக்டர் வந்து திட்டிகிட்டே இருக்கிறாங்க, எத்தனை நாள் தான் இன்னும் அந்த விஜயை வந்து பிடிக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஒழுங்கா நீங்களே வந்து அரெஸ்ட் ஆயிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்க. வக்கீல் வந்து போலீஸ் கிட்ட, சார் சார் ஒரு நிமிஷம், அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறம் விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க, இந்தாங்க ஆதாரம், அந்த பசுபதி தான் எல்லா வேலையும் பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ஆதாரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். போலீஸ் வந்து இதை கேட்டதும் பயங்கர அதிர்ச்சி. அப்போ அந்த பசுபதி தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கிறதா, Vijay வந்து எந்த தப்புமே பண்ணலையா, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோமோ, ஒருவேளை Vijay தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து இந்த வீடியோலாம் பார்த்துட்டு, நான் ஒன்றும் இந்த ஆதாரம்லாம் கேட்கல, எதனால வந்து வெண்ணிலா மேல இருந்து கீழே விழுந்துட்டாங்க, அப்போ சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது விஜய்னால தானே, நான் அதுக்காக ஆதாரம் காமிக்கிறேன், என்னமோ பசுபதி தான் மேல இருந்து தள்ளி விட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப அந்த ஆதாரம் எங்க? Vijay இருந்துகிட்டு, சார் அதனாலதான் நாங்களும் வந்து பசுபதியை தேடிட்டு இருக்கோம், ஆனா பசுபதி வந்து எங்க கண்ணில் சிக்கவே மாட்டேங்கிறான், நாங்க என்ன சார் பண்றது, நான் தான் சொல்றேன்ல எங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு.
சரி.
சரிப்பா Vijay நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நீ இப்போ உடனே அரெஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வக்கீல் இருந்துகிட்டு, சார் இப்போ அரெஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க Vijay வந்து அரெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க எப்படி சார் ஆதாரத்தை வந்து நிரூபிக்க முடியும்? போலீஸ் வந்துட்டு Vijay கிட்ட, சரிப்பா Vijay நான் உனக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ள நீ ஆதாரத்தை கொண்டு வந்து நிரூபிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நீயே வந்து எங்க கிட்ட சரண்டர் ஆயிடணும். வக்கீல் வந்து இதையெல்லாம் யோசிச்சுட்டு, சரிப்பா Vijay நம்ம இவங்க சொல்ற மாதிரியே பத்து நாளைக்குள்ள நம்ம எப்படியாவது வீடியோ ஆதாரத்தை நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி எல்லாருமே போறாங்க. Kaveri வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. ஆமாங்க நீங்க இன்னைக்கு வரேன்னு சொன்னீங்க, இன்னுமே உங்களை ஆளை காணோம், அதனாலதான் சரி எங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். Kaveri இப்ப நான் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், நான் வந்ததுக்கு அப்புறம் நடந்தது எல்லாத்தையுமே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் Kaveri கிட்ட போயிட்டு கையை பிடிச்சி, ஏன் Kaveri என்னை விட்டுட்டு உன்னால இருக்கவே முடியல தானே, நான் ஒரு நாள் நைட்டு தான் இல்லை, அதுக்குள்ள உனக்கு வந்து என்னை தேடுது, அப்புறம் எப்படி Kaveri நீ என்னை விட்டுட்டு இருப்ப?
உனக்கு
உனக்கு அம்மா சரியானதுக்கு அப்புறம் உங்க அம்மா கிட்ட பேசி எப்படியாவது என் கூடவே வந்துரு Kaveri ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஃபோன்ல வந்துட்டு என்கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Vijay வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன், அவங்க வந்து எனக்கு பத்து நாள் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள எப்படியாவது நிரூபிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri வந்துட்டு ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, பத்து நாளைக்குள்ள நிரூபிக்க முடியுமா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
பண்
நீ தான் Kaveri ஆகணும், அதுக்காக என்ன பண்றது, நம்ம இப்படியே தலைமறைவா இருந்தோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்புறம் போலீஸும் என்னை வந்து தேடிட்டே இருக்கும், அப்புறம் ஒரு வேலையும் நடக்காது, பசுபதியும் தேடி கண்டுபிடிக்க முடியாது, அந்த போலீஸ்க்கு பயந்தே நானும் தலைமறைவாவே இருப்பேன், அவன் நல்லா ஜாலியா சுத்திக்கிட்டு இருப்பான், அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், இந்த பத்து நாளைக்குள்ள எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க வேண்டியதான்.
இந்த இதையெல்லாம்
எல்லாம் பேசிட்டு Kaveri வந்து Vijay கையை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏங்க இங்க பாருங்க, உங்களுக்கும் என்கிட்ட இருந்து அம்மா ஒட்டிக்கிச்சுங்க. Vijay கையை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிட்டு ஆமா Kaveri அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. Kaveri இருந்துகிட்டு ஏங்க இதுக்கு தாங்க நான் சொன்னேன், நீங்க என் கூட வராதீங்க, தனியா போயிருங்கன்னு சொல்லிட்டு, இப்ப பாத்தீங்களா அம்மா வந்து உங்களுக்கும் ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு சரி இருந்தாலும் இருக்கட்டும் Kaveri, இப்போ உனக்கு அம்மா சரியா போயிடும்ல, அதுவே போதும், எனக்கு சந்தோஷம்தான்.
அம்மா
Kaveri இருந்துகிட்டு ஏங்க நீங்க எனக்காக ரொம்பவே கஷ்டப்படுறீங்க, நான் இன்ன வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே செய்யலைங்கிறத மாதிரி தோணுது, அதனால இந்த டைம் நீங்க எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், நான் தான் உங்களை வந்து பார்த்து சரிங்க நீங்க வந்து ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கேருந்து போயிட்டு ஜூஸ் எடுத்துட்டு வந்து Vijay க்கு கொடுக்குறாங்க.
ப Vijay
ஏங்க உங்களை பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க, அதனால எனக்கு அம்மா சரியானதுக்கு அப்புறம் உங்களோடவே உங்க வீட்டுக்கே வந்துடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
இதை.
கேட்ட உடனே Vijay க்கு வந்து பயங்கர சந்தோஷம். Kaveri சொன்ன மாதிரியே விஜயோடவே வீட்டுக்கு போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.